ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சுட்ட கத்திரிக்காய் பச்சடி பார்க்க போகிறோம். இது எங்கள் கிராமத்து டிஷ்ஷு. இது நிறையா பேருக்கு இது வந்து தெரியும். நம்ம அப்போ உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த டிஷ்ஷு தெரியும். இப்போ உள்ளவங்களுக்கு இது தெரியறது கொஞ்சம் கஷ்டம்தான், தெரிய வாய்ப்பு இல்லை. கத்திரிக்காய் கழுவிடுங்க. எந்த வகை கத்திரிக்காய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கழுவிட்டு அந்த காம்பை கட்டிங் பண்ணிவிட்டு அதில் ஒரு சொட்டு எண்ணெயை விட்டு நல்லா தடவிக்கிறங்க. ஏன் நம்ம எண்ணெயை விட்றோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம வந்து அது சுட்ட பிறகு அந்த தோலை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கு தான் நம்ம எண்ணெய் தடவுறோம். ஓகே, எண்ணெய் தடவாமே நீங்கள் சுடலாம், அது உங்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் ஒரு முள் கரண்டி ஒரு கத்தியை வச்சு குத்திக்கிறங்க. ஒன்று ஒன்றா குத்தியும் நீங்கள் வந்து செய்யலாம். மூணையும் சேர்த்து வச்சு குத்தியும் நீங்கள் செய்யலாம், உங்களுடைய விருப்பங்கள்.
நீங்கள் விறகடுப்பு கறி அடுப்பு எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதில் சுட்டிங்கன்னா இன்னும் நல்லது. நம்மளுக்கு கேஸ் வேஸ்ட்டு கிடையாது, அடுப்பு வீணாக போகாது. நான் எனக்கு இருக்குது, வெளியில் எல்லாம் வச்சுருக்கிறேன். ஆனால் மழை இன்றைக்கி செய்யறோம்னு நினைக்கும் போது இன்றைக்கி விடிய விடிய மழை பெஞ்சனால நம்மளுக்கு அங்கே போய் ஒன்றும் செய்ய முடியலை. அதனால் நான் வந்து இதிலேயே உங்களுக்கு சுட்டு காட்டுறேன். முள்ளுக்கரண்டில் 2 குத்தி இருக்கிறேன், குச்சியிலேருந்து 3 குத்தி இருக்கிறேன். ஓகே, இது வந்து 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வெறும் இது மட்டும் இருந்தாலே வெள்ளை சோறை நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படித்தான் இருக்கும். கூட கொஞ்சமே சாப்பிடுவீங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சுட்ட கத்திரிக்காய் பச்சடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது என் கிராமத்து டிஷ்ஷு, அந்த காலத்து டிஷ்ஷு. உங்கள் பாட்டி மாமாட்டெலாம் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எலுமிச்சங்க அளவு புளியை கரைச்சி வச்சுக்கிறோங்க. 5லேருந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறோங்க. 2 பச்சை மிளகா. பச்சை மிளகாக்கு பதிலாக நீங்கள் வந்து நல்லா சாஃப்டாக இது சுற்றுருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கிறணும், இல்லைன்னா காரத்தன்மையாக இருக்கும், பார்த்துக்கிறோங்க. சில்லி அப்பிக்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டை மிளகா 2 சுட்டுக்கிறலாம். ஓகே, அதையும் நீங்கள் செஞ்சுக்கிறலாம். இந்த தண்ணிக்குள்ளே போட்டு நீங்கள் தோலை இது பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு தோல் தன்னால் அவங்க வெளியேறுவாங்க. இதுக்கு தான் நம்ம எண்ணெய் தடவணும். ஓகே, எந்த வகை கத்திரிக்காயும் நீங்கள் இந்த மாதிரி சுட்ட பச்சடி சுட்ட கத்திரிக்காய் செய்யலாம். ஓகே, இது எங்கள் கிராமத்து டிஷ்ஷு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
புளி ஊற வச்சுருக்கிறோம்ல, ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சினாலே உங்களுக்கு நல்லா புளிச்சாறு நல்லாவே வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த புளிச்சாரோட நல்லா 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 பிணைஞ்சி எடுத்துக்கிறோங்க. எடுத்து கொஞ்சமாக உப்பு போடுங்க. அப்புறம் வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் போட்டு கையிலையும் பிணைஞ்சிக்கரலாம், அது உங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் நம்ம சுட்டு வச்ச கத்திரிக்காய் இருக்குல்ல, தோலையெல்லாம் எடுத்தது, அதை நல்லா பிச்சு பார்த்துக்கிறங்க, பூச்சி கீச்சி இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு அதை வந்து பிணைஞ்சி விடலாம். இல்லைன்னா மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ நக்கிறத வச்சு இப்படி நச்சோம்னா சூப்பராகவே நஞ்சிரும். கொஞ்சம் கிடக்கணும், ரொம்ப மிக்சியில் ஒரு சுற்று பவுஸ் மூடில் வச்சு சுற்றினாலே உங்களுக்கு கத்திரிக்காய் நல்லா நஞ்சிரும். நான் அதுக்கு முதல்ல பூச்சிகள் எது இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க. ஓகேயா, நம்மளுக்கு இருக்க கத்திரிக்காய் பார்த்தாலே தெரியும் எதில் பூச்சி இருக்கும் எதில் பூச்சி இருக்காது அப்படின்னு. கொஞ்சம் காற்று கூட இருக்கும் கத்திரிக்காய், அதுகளை எடுத்திங்கன்னா உங்களுக்கு பூச்சிகள் இருக்காது. அதுக்கு மேலே உங்களுக்கு எப்படி பார்க்குறதுன்னா, நம்ம வந்து ரெண்டாக கட்டிங் பண்ணி கூட நீங்கள் கம்பியில் குத்தி கூட நீங்கள் சுடலாம். உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தால் அப்படி கூட செஞ்சுக்கிறேங்க. ஓகே, இப்போ அவ்வளோதான். உப்பு புளிப்பு காரம் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. இது வெள்ளை சாதத்தோட சாப்பிட அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எங்கள் கிராமத்து டிஷ்ஷு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, உங்கள் பாட்டி அம்மாமார்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி தெரியும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்குறீங்களா, இல்லை உங்களுக்கு உங்கள் அம்மா மாமார் பாட்டி மாமாரெலாம் உங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துருக்காங்களான்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். எந்த வகை கத்திரிக்காயும் நீங்கள் சுட்டு இந்த மாதிரி பிணைஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு பதிலில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.